வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு நல்லது கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஃபாரின்லேருந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லா நாடுகளிலிருந்து பார்க்கக்கூடிய நமது அன்பு நெஞ்சங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இந்த பதிவு நம்ம கன்னிராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவாக பார்க்க போகிறோம். கன்னிராசிக்காரர்கள் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க, ஐயா மற்ற ராசிகள் பற்றி அவ்வளோ அழகாக சொல்லியிருந்தீங்க, எங்கள் கன்னிராசியை பற்றியும் கொஞ்சம் கண்டிப்பாக சொல்லணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுடைய அன்பான வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பதிவு கன்னிராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஜோதிட ரீதியாக கிரக கிரகங்கள் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் பிரபஞ்சத்தின் அந்த ஈர்ப்பு விதியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இந்த பிரபஞ்சம் உதவும், எப்படிப்பட்ட மாற்றத்தை நீங்கள் உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த பதிவில் மிக அற்புதமாக தெளிவாக நம்ம டீப்பாக பார்க்க போகிறோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இறைவனுடைய அருள் இருப்பவர்கள், நல்லதை தேடுபவர்கள், எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கணுன்ற அந்த அக்கறையும் அந்த பயபக்தியும் இருக்கிறவங்களுடைய கண்களில் தான் நம்ம பதிவுகள் படுன்றதை நான் ஆரம்பத்துலேருந்து நம்பிட்டு இருக்கேன். அது போல தான் பார்ப்பவர்களும் அதை தான் சொல்லியிருக்காங்க வாட்ஸ்அப்பில். ஐயா உண அது ஏதோ உங்கள் பதிவை பார்க்கும்போது மனசுக்குள்ளே ஏதோ ஒரு உணர்வு, நல்ல ஒரு வைப்ரேஷன் எங்களுக்கு தென்படுது அப்படின்னு சொன்னீங்க. அதை கேட்கும் போதே எனக்கு அளவற்ற மகிழ்ச்சி. அதை தான் நான் உங்களுக்கு அனுப்பின இந்த பதிவுகள் மூலமாக. இந்த பதிவுகள் ஐயா நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு அதிர்வலைகளும் உங்களுக்கு அனுப்பும். என்னுடைய பதிவுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல அதிர்வலைகளை நான் அனுப்பணும்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வார்த்தைகள், நான் பேசக்கூடிய, நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த எழுத்துக்கள், நீங்கள் கேட்கக்கூடிய இந்த வார்த்தைகள் எல்லாமே உங்களை நோக்கி வருதுன்னா எங்ககிட்ட எங்கிட்டேருந்து உங்ககிட்ட வருது. அப்போ நான் என் மூலமாக சில அதிர்வலைகளை உங்ககிட்ட அனுப்புகிறேன். அது நல்லதை கொடுக்கக்கூடிய அதிர்வலைகளை அனுப்புகிறேன். அதனால தான் பார்ப்பவர்களுக்கு நம்ம பதிவுகள் ரொம்ப பிடிச்சி போயிடுது. தொடர்ந்து நம்ம பதிவுகளை பார்க்குறீங்க. இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கான பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை சீக்கிரமாக சொல்லி முடிச்சிடுறேன். மூலிகை சாம்பிராணி ஆடி ஆஃபரில் பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு நம்ம மகாமேரு சங்கு ஒன்று, கோமதி சக்கரம் ராஜ கோமதி சக்கரம் ஒன்று, பதினோரு சிவப்பு குண்டின் மணி, விஷ்ணு சக்கரம் இரண்டு, இது எல்லாமே முற்றிலும் இலவசமாக தரோம். இப்போ நிறைய பேர் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நல்லதை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வரதுக்கு நீங்கள் அதற்கான அந்த கதவை திறந்தீங்கன்னா தான் உங்களுக்குள்ளே வரும். சரிங்களா? சரி, இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கான அந்த விஷயங்களை பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி
என்னன்னா, இப்போ கன்னிராசிக்காரர்கள் கடகராசியில் இருக்கும் புதன் பகவான் சிம்ம ராசிக்கு பிரவேச பிரவேசிக்க இருக்காரு. சுக்கிர பகவான் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வராரு. கன்னிராசியில பார்த்தீங்கன்னா செவ்வாய், கும்பராசியில ராகு, மீன ராசியில சனி பகவான் வக்கரமாக இருக்காங்க. அந்த வகையில் ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு இது அற்புதமான காலகட்டமாக இருந்தாலும் ராசியாதிபதி புதன் லாபத்தில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு ஆரம்பத்தில் சில சோதனைகள் இருந்தாலும் மாத இறுதியில் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்ப்பீங்க. திருமணம் ஆகாமல் இருந்தவங்க, குறிப்பாக கன்னிராசிக்காரர்கள் திருமண தடையை பார்த்துட்டு இருந்தவங்க, இனி அந்த தடைகள் படிப்படியாக விலகும். பத்தாம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இவர்களுக்கு இந்த காரிய தடைகளை விலக்கி நல்லது நடக்கிறதுக்கான அந்த சீக்கிரமாக வந்து இவங்க லைஃப்ல நல்லது நடக்கிறதுக்கான அந்த அமைப்புகளை
உருவாக்கி கொடுக்கும். குறிப்பாக திரைப்பட கலைஞர்கள், நாடக கலைஞர்கள், இசை கலைஞர்களுக்கு இந்த முறை பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சியும் வாய்ப்புகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. குறிப்பாக கன்னிராசிக்காரங்க கலைத்திறனில் ஆர்வம் கொண்டவங்க. நார்மலாக ஒரு ஜாப்புக்கு, ஒரு வேலைக்கு, கம்பெனிக்கு போயிட்டு இருக்கிறவங்கள்ட்ட கூட போய் பார்த்தீங்கன்னா கலைத்திறன் ஏதோ ஒன்று இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கே உண்டான ஒரு பிராண்ட் அது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பிராண்ட் இருக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு பிராண்ட் என்ன தெரியுங்களா? கலை. அதுதான் அவர்களுக்கான அந்த அந்த கலைத்திறன் கண்டிப்பாக இருக்கும். அவங்க எங்கேயாவதும் இந்த இந்த கன்னிராசிக்காரங்க எங்கேயாவது கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம், அல்லது மருத்துவத்துறையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம், அல்லது காவல்துறையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம். எந்த துறையில் இருந்தாலுமே அவங்களுக்குள்ள இந்த கலைத்திறன்றது கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அப்படிப்பட்டவர்கள் இந்த காலகட்டம் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே போல் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. முதல்ல கிரகங்கள் ரீதியாக என்ன பலன்கள்ன்றதை பார்த்துட்டு அப்புறம் நான் உங்களுக்கு பிரபஞ்சம் ரீதியாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய சில முக்கிய விஷயத்தையும் நான் சொல்ல போகிறேன். அதுதான் பெரும்பாலும் உங்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தும். பாருங்கள், சனி வக்கரமாக இருப்பது உங்கள் துணையுடன், வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடுகள் இந்த நேரத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆமாம், கன்னிராசிக்காரங்க இப்போ பாருங்கள், திருமணம் ஆகி இருக்கிறவங்க உங்களுடைய அந்த வேலைக்கான ட்ரீம் லைஃபுக்கான திட்டங்களை பெரும்பாலும் உங்கள் வாழ்க்கை துணை புரிஞ்சிக்காமல் சில நேரங்களில் பேசி வாக்குவாதங்களையும் சண்டைகளையும் தற்பொழுது உருவாக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அதே போல் சகோதரர்களால், இளைய சகோதரர்கள் குறிப்பாக, இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவர்களால் மன அழுத்தங்கள், பிரச்சனைகள், வீட்டில் வாக்குவாதங்கள் இதெல்லாம் ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது கண்டிப்பாக கவனம் தேவை. இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா கோவம் தான். கோவத்தை தயவு தயவு செஞ்சு இந்த நேரத்தில் தவிர்த்துருங்க. வரும் கோவம் வரும், பேச வைப்பாங்க, கத்த வைப்பாங்க, ஆனால் அதுக்கு இடம் தராதிங்க. நான்காம் இடத்துக்கு அதிபதியான குருவும் அமர்ந்திருப்பதால் வீடு கட்டுறதுக்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா புதிய கார், புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கான எண்ணங்களும் உதிக்கும். சனி பகவான் ஏழில் அமர்ந்திருப்பதால் கண்டிப்பாக நீங்கள் கன்னிராசிக்காரர்களில் பிறந்த ஆண்கள் பெண்கள் விஷயத்திலும், பெண்கள் ஆண்கள் விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். சரிங்களா? சனி பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு ஒரு முறைக்கு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக கன்னிராசிக்காரங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க ஒரு முறைக்கு இருமுறை சரி பார்த்துட்டு தான் நீங்கள் கவனமாக போகணும். ஒரு வாட்டிக்கு பத்து வாட்டி யோசிச்சுக்கோங்க, போகலாமா வேணாமா அப்படின்றது எல்லாமே யோசிச்சுட்டு தான் நீங்கள் ஃபாரின் போகணும். சரிங்களா? பயணங்களின் போது கவனம் தேவை. புதன் பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பது வேலையில் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்குது. அதே போல் தாய் தந்தை இவர் ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தருடைய உடல்நிலை சரியில்லாமல் சூழ்நிலை காரணமாக இப்போ நீங்கள் மருத்துவ செலவுகள் பண்ணிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? அதே போல் கர்மஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு இந்த நேரத்தில் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு முன்ற ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். முருகன் வழிபாடு உங்களுக்கு அழகான ஒரு மன தெளிவை ஏற்படுத்தி கொடுக்கும். கூப்பிட்ட உடனே வருவார் முருகன். சரிங்களா? கன்னிராசிக்காரர்கள் இலகிய மனம் கொண்டவர்கள். அது மட்டும் இல்லாமல் எதிர்காலம் தனக்குன்னு ஒரு ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. மற்றவங்கள பார்த்தெல்லாம் காப்பி அடிக்க மாட்டாங்க, இவங்கள பார்த்து தான் மற்றவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி தனக்குன்னு ஒரு ட்ரெண்டு, தனக்குன்னு ஒரு ஸ்டைலு, தனக்குன்னு ஒரு பாதை வகு வகுப்பவர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு சரியான இவங்க நினைக்கக்கூடிய சில விஷயங்கள் இவங்க லைஃப்பில் நடந்துட்டாவே இவங்க மிகப்பெரிய இடத்துக்கு போயிடுவாங்க. ஆனால் பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு இவர்கள் எதிர்பார்த்த நபர்கள், இவர்கள் இவருடைய லைஃப்பில் வெளியில் பழகக்கூடிய நபர்கள், சொந்த பந்தம்னு சொல்லி இவங்க நினைக்கக்கூடிய இவங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய நபர்கள் இருப்பது மிக மிக குறைவாக இருக்க சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ நான் பிரபஞ்சம் ரீதியாக, ஏன்னா இப்போ இவ்வளோ நேரம் நம்ம கிரகங்கள் ரீதியாக சில பலன்களை பார்த்தோம். இப்போ நான் உங்களுக்கு பிரபஞ்சம் ரீதியாக சில விஷயத்த சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்த இந்த கிரகநிலைகள் பலன்களை விட இதுதான் உங்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தும். என்ன தெரியுங்களா? கன்னிராசிக்காரர்களுக்கான சில விஷயத்தை யாரும் சொல்லாத சில உண்மைகளை இப்போ நான் சொல்லிடுவேன். அதுதான் என்ன தெரியுங்களா? கன்னிராசிக்காரங்க ஏன் பெரும்பாலும் இன்னுமே நினச்ச இடத்த அடையாமல் இருக்காங்கன்னா, கம்ஃபோர்ட் ஜோன். என்னங்க கம்ஃபோர்ட் ஜோன்னா என்னங்க? ஒன்றும் இல்லை. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இப்போ நான் சொல்கிறது உண்மையா இல்லையான்றதை உங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நீங்கள் கரெக்டாக உங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை. இப்போ கன்னிராசிக்காரங்க ஒரு வேலைக்கு போயிட்டுருக்காங்க, ஒரு சம்பளம் அவங்களுக்கு வந்துட்டு இருக்குன்னு வைங்களேன். பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் நமக்குன்னு ஒரு வேலை, ஒரு சம்பளம், அது போதுமானதாக இருந்துட்டால் போதும்பா, அப்படியே நம்ம லைஃப்பை ஓட்டிடலாம் அப்படின்ற எண்ணம் இருக்கும். இதுதான் கம்ஃபோர்ட் ஜோன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயங்குறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு மாத வேலைக்கு போயிட்டு இருக்காங்கன்னு வைங்க, இப்போ ஒரு தொழிலதிபராக மாறணும்னா அந்த மாத சம்பளம் வாங்கக்கூடிய வேலையில் இருந்து தொழிலதிபராக மாறுறதுக்கான அந்த தொழிலில் இறங்குறதுக்கான அந்த தைரியமும் அந்த முயற்சியும் அந்த செயல்பாடுகளையும் எடுக்கணும் இப்போ. ஆனால் அந்த இடத்துல இவங்க எப்படி யோசிப்பாங்கன்னா, சரி இந்த சம்பளம் நல்லா தானே இருக்குது, ஏதோ நான் காலையில் பத்து மணிக்கு போகிறோம், சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்துடுறோம், மாதம் ஆனால் சம்பளம், சாட்டர்டே சண்டே லீவு, போதுமே, இதுவே லைஃப் நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்குப்பா, கம்ஃபர்ட் ஜோனாக இருக்குப்பா அப்படின்னு அதிலேயே காலத்தை ஓட்டிடணும்னு நினச்சிங்கன்னா அவர்கள்தான் பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்களில் ஒரு முன்னேற்றத்தை பார்க்காம தொடர்ந்து ஏதோ நின்ன இடத்துல நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, வருடங்கள் போயிட்டே இருக்கு, ஆனால் நம்ம எதுவும் முன்னேறின மாதிரி தெரியலையேன்ற எண்ணங்கள் எல்லாம் இந்த கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்து பழகுனவங்க தான் இந்த கன்னிராசிக்காரங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் தான் இதெல்லாம். ஒரு முழுமையான ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் தன்னுடைய லைஃப்பில் இல்லை இல்லைன்னு நினைக்கிறவங்க எல்லாம் இப்படி அந்த கம்ஃபர்ட் ஜோனில் இருந்து பழகுனவங்களாக தான் இருப்பாங்க. அதுலேருந்து அவங்களால வெளியே வர முடியாது. சரிங்களா? அப்போ நீங்கள் அதுலேருந்து வெளியே வந்தீங்கன்னா மட்டும்தான், வெளியே வந்து ஒரு நல்ல நிலைமை அடைகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக கஷ்டங்கள் வரும். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு முன்னாடி நீங்கள் கஷ்டப்பட்டு அதில் கடின உழைப்பை கொடுத்து அடைஞ்சிங்கன்னா மட்டும்தான் அது நிலையாக உங்ககிட்ட ஒட்டும்.
சரிங்களா? அப்போ கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கம்ஃபோர்ட் ஜோன்லேருந்து வெளியே வர்றதுக்கு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னா நீங்கள் அடுத்த ஒரு பெரிய பாதையில் கால் வைக்கணும். இப்போ இருக்கக்கூடிய இந்த பாதையே போதும்னு நீங்கள் உட்காந்திங்கன்னா அந்த பாதை உங்களுக்கு என்ன தருமோ அதை மட்டும்தான் தரும். அதை தாண்டி நீங்கள் நினைக்கக்கூடிய பெரிய விஷயங்கள், நீங்கள் அப்புறம் எனக்கு எதுவும் நடக்கலை, எனக்கு பெரிய மாற்றம் வரல, எனக்கு எதுவும் வந்து அதிர்ஷ்டமே இல்லையா, நான் இப்படி தான், நான் அன்லக்கியா அப்படின்னு நீங்கள் புலம்பிட்டு தான் இருக்கணும். கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து கன்னிராசிக்காரங்க வெளியே வந்தால் தான் மிகப்பெரிய இலக்கை அடைய முடியும். சரிங்களா? ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முடிவு. நல்லா நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவசர முடிவு, அவசர முடிவு கன்னிராசிக்காரர்களுக்கு எப்போவுமே ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். நான் அதுவும் இல்லாமல் அவசர முடிவு மட்டும் இல்லை, இப்போ ஒரு பதினோரு மணிக்கு இன்டர்வியூனா பத்து மணிலேருந்து தான் வேகமாக ஓட ஆரம்பிப்பாங்க, வேகமாக கிளம்புவாங்க, வேகமாக கிளம்பி வண்டி ஓட்டிகிட்டு போவாங்க. இதெல்லாம் பெரும்பாலும் கன்னிராசிக்காரருடைய லைஃப்பில் அவங்க பார்த்துருப்பாங்க, அந்த பழக்கங்கள்லாம் இருந்திருக்கும். அடுத்து உங்ககிட்ட இன்னொன்று ப்ளஸ் இருக்குது, அதுவும் வந்து இந்த பிரபஞ்சம் ரீதியாக கனெக்ட் ஆகும். கற்பனை. நீங்கள் உங்கள் ஆழ் மனதில் விதைக்கக்கூடிய கற்பனை உங்களையே அறியாமல் இப்போ இந்த பிரபஞ்சம் பல நல்லது உங்கள் லைஃப்பில் கொண்டு வந்து சேர்த்துருக்கும். இதுக்கு முன்னாடி உங்களுடைய பாஸ்ட் லைஃப்பை எடுத்து பாருங்கள், இதுக்கு முன்னாடி கடந்து வந்த பாதையை எடுத்து பாருங்கள். உங்கள் லைஃப்பில் நடந்த சி உங்கள் லைஃப்பில் என்னென்ன நல்லதாக நடந்ததோ, என்னென்ன விஷயத்தை நீங்கள் கையில் பிடிச்சிங்களோ அது எல்லாம் ஒரு காலகட்டத்தில் நீங்கள் விதைத்த விதைகள் தான். உங்கள் மனசில் அதை பற்றின சிந்தனைகள் இருந்திருக்கும். அதனால அந்த வேலையை கையில் பிடிச்சிருப்பீங்க, அந்த நல்ல வாழ்க்கையை கையில் பிடிச்சிருப்பீங்க. இது எல்லாம் கன்னிராசிக்காரர்கள்னாவே அந்த கற்பனை திறன் அதிகமாக கொண்டவங்க தான். நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். அவங்களுடைய மைண்டு, அவங்களுடைய திங்கிங் தான் உங்களுக்கு உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டே அதுதான். பணம் காசெல்லாம் இல்லை, உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுடைய மைண்டும் உங்களுடைய திங்கிங்கும் தான். சரிங்களா? இளமை பருவத்தோ இளமை தோற்றத்திலேயே பெரும்பாலும் இருப்பீங்க கன்னிராசிக்காரங்க. வயசாகிறதே தெரியாது அவங்களுக்கு. அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரங்க கற்பனை தான் இந்த பிரபஞ்சத்தோட உங்களையே அறியாமல் ஏற்கனவே கனெக்ட் பண்ணிட்டு தான் இருக்குது. நான் சில பதிவுகளை சொல்லியிருப்பேன், இந்த ராசிக்காரங்க இன்னுமே பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகாமல் இருப்பீங்க இருக்கிறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை கொண்டு வாங்கன்னு நான் சொல்லுவேன். ஆனால் கன்னி ராசிக்காரர்களுக்கு மட்டும் நான் அப்படி சொல்லவே மாட்டேன். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் சிறு வயதிலிருந்தே பிரபஞ்சத்தின் சக்தியோட கனெக்ட் ஆகி தான் இருப்பீங்க. ஏன்னா அந்த கற்பனை திறன் தான் பிரபஞ்சத்தையும் நம்மையும் நம்ம நம்மளையும் பிரபஞ்சத்தையும் கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னன்னா நம்மளுடைய கற்பனை தான், நம்மளுடைய யோசிக்கக்கூடிய அந்த திங்கிங் சிந்தனைகள் தான் நம்மளை பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணும். அப்போ கன்னிராசிக்காரர்கள் ஆல்ரெடி உங்களையே அறியாமல் அந்த வழிமுறையெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பீங்க. நீங்கள் செய்த கற்பனை, நீங்கள் சிந்தித்த சிந்தனைகள் தான் இன்றைக்கி உங்கள் கையில் வாழ்க்கையாக இருக்குது. கரெக்டா? அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா முழிப்பு. நீங்கள் கண் நீங்கள் தூங்குறீங்கன்னா அதிகாலை இரண்டு மணிலேருந்து காலையில் ஐந்து மணிக்குள்ளே உங்களுக்கு ஒரு முழிப்பு வருது அப்படின்னாவே நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேடல் அதிகமாக கொண்ட நபராக தான் நீங்கள். யார் யாருக்கெல்லாம் இது நடக்குன்றதை நான் தெளிவாக சொல்கிறேன். தன்னுடைய வாழ்க்கைக்கான வாழ்க்கை மீது எதிர்காலத்தின் மீது பயபக்தி கொண்டவர்கள் அந்த ரெண்டு மணிலேருந்து காலையில் அஞ்சு மணிக்குள்ளே ஒரு ஒரு தூக்கம் டக்குன்னு ஒரு விழிப்பு வரும். இதை நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கணுன்றதுக்கான தேடல் அதிகமாக கொண்ட நபராக இருப்பாங்க. மூணாவது விஷயம் என்னென்னா, இந்த பிரபஞ்சத்தின் அந்த அதான் இப்போ ஒரு அலாரம் வச்சா நம்ம மூணு மணிக்கு அலாரம் வைக்கிறோம். அந்த அலாரம் அடித்தோன்னே நம்ம எந்திரிக்கிறோம்ல, அந்த அலாரத்தினுடைய ஒலி, அந்த சத்தம் நம்மளை வந்து எழுப்ப வைக்குது. அப்போ அந்த பிரபஞ்சத்தின் அந்த சக்தி உங்களை வந்து அந்த நேரத்தில் அந்த விழிப்பு டக்குன்னு வரும், எந்திரிச்சு உக்காருவீங்க. உக்காந்திங்கன்னா இனி இந்த பதிவை பார்க்குறவங்க நான் சொல்கிறத பண்ணுங்க. இப்போ நீங்கள் ரெண்டு நீங்கள் சொல்ல ஒரு நீங்கள் சொல்லலாம், ஐயா நான் நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு ரெண்டு மணிலேருந்து காலையில் அஞ்சு மணிக்குள்ளே முழிப்பு வருதுங்க, இல்லைன்னா ரெண்டு மணிலேருந்து மூணு மணிக்குள்ளே எனக்கு முழிப்பு வருதுங்க, நான் எந்திரிச்சு உக்காந்துட்றேன் அப்படின்னா, அந்த எந்திரிச்சு உக்காந்த உடனே உங்கள் வாழ்க்கையில் அடுத்து என்னென்ன நல்லது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நான் ஒரு கால் மணி நேரம் காட்சிகளை உங்கள் ஆழ் மனதில் ஓட்டி பாருங்கள். இனி இன்னையிலேருந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள் கன்னிராசிக்காரங்க. தூக்கத்துலேருந்து நீங்கள் இந்த டைமுக்குள்ளே எந்திரிச்சிட்டிங்க அப்படின்னாவே பிரபஞ்சத்தின் அந்த ஈர்ப்புத்தன்மை அறிகுறிகள் காட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போ உடனே எந்திரிச்ச உடனே உங்கள் லைஃப்பில் அடுத்து நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் என்னன்றதை, நியாயமான விஷயங்களை உங்களுடைய ஆழ் மனதில் காட்சிகளை கொண்டு வாங்க. நடந்துட்டு இருக்கிற மாதிரி நினச்சி பாருங்கள். அந்த நேரத்தில் பிரபஞ்சத்தினுடைய சக்தி அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த காட்சிகளும் எண்ணங்களும் உங்கள் ஆழ் மனதில் ஆழமாக பதியும். விடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் முகத்தில் ஒரு தெளிவு இருக்கும். அந்த நாள் மிக சிறப்பாக அமையும். கன்னிராசிக்காரர்கள் கற்பனை திறன் கொண்டவர்கள். உங்களுக்கு பேசிக்காகவே பிரபஞ்சத்தின் சக்தி இருக்கும், பிரபஞ்ச பிரபஞ்சத்தின் ஆற்றல் இருக்கும். அதை சரியாக கையில் பிடிச்சி அதை கரெக்டாக நீங்கள் லைஃப்பில் கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. சரிங்களா? ஏன்னா நீங்கள் இந்த வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்துலேருந்தும் எந்த அளவுக்கு நல்லது தேவையோ அதை மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்குள்ளே கொண்டு வரணும். இதை நீங்கள் என்றைக்குமே மறந்துடாதீங்க. இப்போ ஜோசியம் பார்க்குறீங்களா? இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், தினமும் ஒரு மூணு ஜோசிக்காரங்கள்ட்ட போய் உங்கள் ஜாதகத்தை கொடுத்து பார்த்துட்டு வாசம் ஃபுல்லாக ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜோசிக்காரங்கள்ட்ட போய் நீங்கள் ஜாதகம் பார்த்துருந்தா என்ன ஆகும்? அதுலேயும் நீங்கள் அளவோட என்ன தெரிஞ்சுக்கணுமோ அதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பிரபஞ்சம் ரீதியாகவும் உங்களுக்கு என்ன தேவையோ அதை அடையிறதுக்கான வழிமுறைகள் தான் நீங்கள் பார்க்கணும். ஆகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு மிக அற்புதமான ஒரு பதிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் சொல்லி நம்புகிறேன். எல் அதாவது நான்கு திசையிலும் உங்கள் பார்வை இருக்கணும். அந்த நான்கு பா நான்கு திசையிலும் உள்ள பார்வை உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கிறதா இருக்கணும். விழிப்புணர்வோடு இருங்க, நல்ல ஒரு மனத்தெளிவோடு எடுக்கக்கூடிய முடிவுகளை எடுங்க, அவசர முடிவுகளை எடுக்காதீங்க. நல்ல கற்பனை திறன் அதிகமாக கொண்டு வாங்க, நல்லதை யோசிங்க, நல்லதை கற்பனை பண்ணி பாருங்கள், அது நடந்தது போலவே யோசிச்சு பாருங்கள். அந்த பிரபஞ்சத்தின் சக்தி உங்களுக்கு இனியாவும் நல்லதே கொண்டு வந்து சேர்க்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.